Kovai my V three ads நிறுவனத்திற்கு ஹெர்பல் பொருட்களை தயாரித்து கொடுக்கும் விஜயராகவன் மதுரையில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி முனைவர் பட்டச் சான்றிதழை வைத்து மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. விஜயராகவன்தான் my we three ads நிறுவனத்தின் உண்மையான உரிமையாளர் என we three online டிவியில் முதலீடு செய்த முதலீட்டாளர்கள் பலரும் புகார் அளித்துள்ளனர். கைதான விஜயராகவனிடம் கோவை போலீசார் நடத்தும் விசாரணையில் my we three ads நிறுவனம் குறித்த உண்மைகள் வெளிச்சத்திற்கு வருமா? கோவை வடவள்ளியில் இயங்கி வரும் my we three ads என்ற நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக உள்ளவர் சக்தி ஆனந்தன். இவருடைய நிறுவனத்தில் ஹெர்பல் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. இதனை வாங்கும் நுகர்வோர்கள் அந்த நிறுவனத்தின் வாடிக்கையாளர்களை கடந்து ஃபாலோவர்களாக மாறுகின்றனர். அவர்கள் அந்த நிறுவனத்தின் விளம்பரங்களை பார்த்தால் பணம் சம்பாதிக்கலாம் என my we three ads நிறுவனத்தார் தெரிவிக்க ஐம்பது லட்சம் பேர் ஃபாலோவர்களாக மாறினர். இந்த நிறுவனத்தார் கோடிக்கணக்கில் மோசடிகளை செய்வதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் மாநகர குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனை கண்டித்து my we three ads நிறுவன வாடிக்கையாளர்கள் பலர் கடந்த மாதம் சக்தி ஆனந்தனுக்கு ஆதரவாக கோவையில் குவிந்து பரபரப்பை ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து தங்கள் மீது அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி ஆதரவாளர்களோடு சக்தி ஆனந்தன் கோவை மாநகர போலீசில் புகார் அளிக்கச் சென்றார். அப்போது அங்கு போராட்டம் நடத்திய நிலையில் சக்தி ஆனந்தன் கைது செய்யப்பட்டார்.
சார், எங்கள் மக்கள் கம்முன்னு இருந்தா கம்முன்னு இருப்பாங்க சார். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க சார். அரசாங்கத்துக்கு எதிராக கிடையாது சார்.
எல்லா மக்களும் எங்க மக்கள் தான், எங்களுக்கு வேற தனி மக்கள்லாம் கிடையாது.
சார் இல்லை, அப்படி இல்லைங்க சார்.
My we three ads நிறுவனத்தின் மீது பாமக நிர்வாகிகள் உட்பட பலர் புகார் அளித்த நிலையில் அவர்களின் செயல்பாடுகள் குறித்து போலீசார் விசாரிக்கத் தொடங்கினர். மேலும் we three online T V என்ற பெயரில் நிறுவனம் நடத்தி விஜயராகவன் என்பவர் மோசடியில் ஈடுபட்டதாகவும் அவர்தான் சக்தி ஆனந்தனை மேலாண் இயக்குநராக வைத்து My we three ads நிறுவனத்தை நடத்தி வருவதாகவும் சிலர் கோவை மாநகர போலீசில் புகார் அளித்தனர். இதனால் விஜயராகவன் குறித்து போலீசார் விசாரிக்கத் தொடங்கினர். My we three ads நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கும் ஹெர்பல் பொருட்களை விஜயராகவன் தான் தயாரித்து கொடுப்பது தெரியவந்தது. மேலும் அவர் நேச்சுரோபதியில் பிஎச்டி பட்டம் பெற்றதாக தெரிவித்து சான்றிதழ்களையும் வைத்திருந்துள்ளார். இதனை கைப்பற்றி சரிபார்ப்பதற்காக அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். பல்கலைக்கழக சான்றிதழ் சரிபார்ப்பின் போது இது போலியானது என்பது தெரியவந்தது. இதையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் போலி முனைவர் பட்டம் பெற்ற விவகாரத்தில் விஜயராகவனை மதுரையில் நேற்று இரவு கைது செய்தனர். அப்போது தனக்கு நெஞ்சு வலிப்பதாக கூறி மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். விஜயராகவன் மருத்துவமனையில் நள்ளிரவு அனுமதிக்கப்பட்ட தகவலை அறிந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட பங்குதாரர்கள் மருத்துவமனையில் குவிந்தனர். மருத்துவமனையில் குவிந்திருந்தவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை கலையச் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதிகாலை மருத்துவமனையிலிருந்து விஜயராகவனை விசாரணைக்காக கோவைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். போலி சான்றிதழை வைத்து டாக்டர் பட்டம் போட்டுக்கொண்ட விஜயராகவன் நடத்தி வரும் ஹெர்பல் நிறுவனம் எண்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை my we three ads நிறுவனத்திற்காக தயாரித்துக் கொடுக்கிறது. அந்த பொருட்களை நுகர்வோர் பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில் அவை தரத்துடன் உள்ளதா, முறையான அனுமதி பெறப்பட்டு தயாரிக்கிறதா என்பது குறித்து விசாரணை நடத்த உணவு பாதுகாப்புத்துறை, மருந்து கட்டுப்பாட்டுத்துறை உள்ளிட்டவைகள் மூலம் ஆய்வு நடத்தி விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இதனால் my we three ads நிறுவன மேலாண் இயக்குனர் சக்தியானந்தன் மற்றும் விஜயராகவன் உள்ளிட்டவர்களுக்கு சிக்கல் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.